எங்கள் அண்ணனுடைய அந்த குழந்தை முதல் பேசிய வார்த்தை அம்மா இல்லடா, அப்பா இல்லடா, ஜெய்பீம். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்துவிடும் என்று பாரதி சொன்னார். அதை செயல்பாட்டிலே செய்து காட்டியவர் தான் நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். கட்சியினருக்கே தெரியாத சில உண்மைகள் இருக்கின்றன. இந்த மீடியா செய்திகளுக்கும் புகழ்ச்சிக்கும் ஆசைப்பட்டவர் கிடையாது. அப்படி மாபெரும் தலைவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாநிலத்தில் இந்த மிக பெரும் ஒரு அரசியல் கட்டமைப்பாக அமைத்ததற்கு அண்ணனுடைய இன்னலை உயிரையே கடைசியில் இந்த கட்சிக்காக கொடுத்தார் நம்முடைய பாபா சாஹிப் தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் Armstrong.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இங்கு பெருந்திரளாகவும் பெரும் கூட்டமாகவும் இந்த தெரு முழுக்க, அதாவது ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேல் இந்த தெருவிலே கூடியிருக்கின்றார்கள் என்றால், யார் இந்த மாபெரும் தலைவர், யார் இந்த உன்னத தலைவர், இந்த படுகொலைகளை நிகழ்த்தியவர்கள் யார் யார், ஏன் இவர் இந்த தலைவரை இப்படி குறிவைத்தார்கள் என்பதை முதலில் துவக்கமாக உங்களிடம் சொல்கின்றேன். அதாவது கரோனா காலம் மட்டுமல்ல, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த வீடுகளிலே ஏழைகளுக்கு உணவில்லை என்றால், ஒரு தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்துவிடும் என்று பாரதி சொன்னார். அதை செயல்பாட்டிலே செய்து காட்டியவர் தான் நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். கட்சியினருக்கே தெரியாத சில உண்மைகள் இருக்கின்றன. அதாவது கரோனா காலத்திலே பார்த்தீர்கள் என்றால், அதாவது இந்த தமிழ் மாநிலத்திலே ஒரு ஆட்சியை ஆளுகின்ற தலைவர்கள் என்ன செய்வார்களோ அதை விட இரண்டு மடங்கு கூடுதலாக அண்ணன் அவர்கள் அந்த மக்களுடைய பசியை ஆற்றிருக்கின்றார், அந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்திருக்கின்றார். அவர்கள் என்னென்ன உதவி செய்தார்கள் என்று வீடியோக்களே பலர் பதிவு செய்தனர். ஆனால் அந்த பதிவுகளை எல்லாம் கூட வெளியே விடக்கூடாது. இடது கை தெரிவது வலது, இடது கையில் செய்வது வலது கைக்கு தெரியக்கூடாது, வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று அண்ணன் அவர்கள் முழங்கி தன்னுடைய வாழ்நாளிலே எந்த நேரத்திலும் இந்த மீடியா செய்திகளுக்கும் புகழ்ச்சிக்கும் ஆசைப்பட்டவர் கிடையாது. அப்படி மாபெரும் தலைவர்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுஜன் சமாஜ் கட்சியை அண்ணன் அவர்கள் அனைத்து கட்சிகளும் அனைத்து கட்சிகளுடைய உறுப்பினர்களும் மற்ற பொறுப்பாளர்களும் சென்று எல்லாம் அங்கே என்று டொனேஷன் கொடுங்கள், இந்த கட்சியை நடத்த வேண்டும், மற்ற கட்சிகள் கேட்பார்கள். ஆனால் அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய சிந்தனை மூலம் கட்சி தொண்டர்களின் உழைப்பின் மூலமாக இந்த கட்சியை கீழிருந்து அப்படியே மாநிலத்தில் இந்த மிக பெரும் ஒரு அரசியல் கட்டமைப்பாக அமைத்ததற்கு அண்ணனுடைய இன்னலை உயிரையே கடைசியில் இந்த கட்சிக்காக கொடுத்தார் நம்முடைய பாபா சாஹிப் தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்.
அண்ணனுடைய தெளிவான அரசியல் பார்வையை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அண்ணனுடைய தெளிவான அரசியல் பார்வை என்னவென்றால், அதாவது தலித் மக்கள், இந்த மக்களுடைய வாக்குறுதி வாக்குகள் எவ்வளவு இருக்கின்ற என்று பர்சன்டேஜ் விதமாக கணக்கெடுத்தார். ஏறக்குறைய அறுபது சதவீத வாக்குகள் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் மாற்றி மாற்றி வாக்குகளை பிரித்துக் கொள்கின்றன. அப்படி வாக்குகளை பிரித்துக் கொள்பவர்கள் அந்த வாக்கின் மூலமாக நீங்கள் இந்த மக்களுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு இந்த தலித் மக்களை ஏமாற்றுகின்றீர்களே ஒரு என்று இந்த ஆளுங்கட்சி ஆண்ட கட்சிகளை பார்த்து மிகப்பெரிய முழக்கத்தை ஏற்படுத்தினார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதே போன்று ஏன் இந்த அரசியல் கட்சிகள், ஏன் இந்த மக்கள் அண்ணன் அவர்களை தவறாக சித்தரித்தார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் செல்வாக்கு, மக்களிடம் செல்வாக்கு, குழந்தைகளுடன் செல்வாக்கு, அனைத்து குடும்பங்களிடம் செல்வாக்கு, அனைத்து மக்களிடம் கட்சி மீறிய ஒரு பாசம் அனைத்தும் அண்ணன் பெற்றிருந்ததால் மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் அண்ணனை தவறாக இந்த ரவுடிக்காக ரவுடி மறந்து நடந்தது என்ற போல ஒரு சித்தனை செய்துவிட்டு அவரை இந்த வழக்கிலிருந்து நியூட்ரலைஸ் செய்து இது சாதாரண ஒரு கொலை, இது மாபெரும் தலைவரின் படுகொலை இல்லை என்பதற்காக இந்த சித்தரிப்பை செய்தார்கள் என்பதை நம்முடைய ஜெய்பீம் கலந்த இந்த குடும்பம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆற்றல் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆற்றல், வளர்ச்சி, இந்த புகழ்ச்சி, இதையெல்லாம் பிடிக்காமல் தான் தவறான செய்திகளை சொன்னார்கள். அதாவது தலைவருடைய பழக்க வழக்கங்கள், இந்த கட்சியை நம்முடைய தொண்டர்கள் எப்படி அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதிலே மிகவும் தெளிவாக இருந்தார். அதாவது வன்முறை என்பது வாழ்க்கையில் தலைவருக்கு என்னாலும் பிடிக்காத ஒன்று. அந்த வன்முறை என்பதை அவர் சட்ட ரீதியாகவும் நம் ச- சகோதரத்துவ ரீதியாகவும் நீதிமன்றத்தின் மூலமாகவும் அதே போன்று காவல்துறை நடவடிக்கைகள் மூலமாகவும் நம்மளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதிலே தலைவர் மிகவும் உறுதியாக இருந்தார். வரவென்ற வர வர இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்தை மனதில் வைத்து அடித்தள கட்சி கட்டமைப்புகளை தொடர்ந்து தலைவர் செய்து வந்தார். அது மட்டுமல்ல, அவர் உயிரோடு இருந்திருந்தால் இன்னும் என்னென்ன உதவிகளை செய்திருப்பார் என்றால் உங்களுக்கு தெரியும் என்றால் உங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அவர் மனதிலே ஒரு சட்டக்கல்லூரி அமைக்க வேண்டும். சட்டக்கல்லூரி அமைத்து இந்த மாணவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட கல்வியில் ஏழ்மையில் உள்ள மாணவர்களை அனைவரையும் படித்து வைத்து சட்டம் படித்த மாணவர்களாக உருவாக்கும் என்பது அவர் தனிப்பட்ட முறையிலே என்னுடன் ஆலோசனை செய்த பொழுது அதற்கான ஆவணங்களை செய்து வந்தோம். ஆனால் அதற்கு முன்பே தலைவர் அவர்கள் பலருக்கு தொடர்ந்து அந்த கல்வித் தொகையை கட்டி ஆயிரம் மாணவர்களுக்கு மேலே சட்டக்கல்லூரி மாணவர்களை உருவாக்கி அவர்களை வக்கீலாக உருவாக்கி தந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் மிக்க தலைவர் அண்ணன் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு குழந்தை நீங்கள் அவரை கல்வி என்று அணுகினாலும் அந்த குழந்தையுடைய பேரண்ட்ஸ் வந்து அங்கு பார்த்தாலும் அந்த குழந்தைகளுடைய கல்வி கட்டணம் என்பது அந்த நேரத்திலேயே அந்த இடத்திலே ஜிபேவிலே உடனே செலுத்துவார். வீட்டிலே அவருக்கு அந்நியார் அவர்கள் டொன்டடன் பேரே வைத்து விட்டார்கள். ஜிபே நம்பரிலிருந்து போகும் பொழுது அந்த மியூசிக் ஒன்று வரும். பார்த்தீர்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது அறுபது மியூசிக்காவது கேட்டிருப்பார்கள். என்னவென்று பார்த்தால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் பீஸை அனுப்பி கொண்டிருப்பார். வேறு வேறு செல்போன்களை வாங்கி அவர்களிடம் கடன் கேட்டு அவர்களை அனுப்ப சொல்லுவார். ஏனால் ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் என்று பிக்ஸ் ஆகியிருக்கிறது என்று. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். இந்த தலைவரை மாபெரும் தலைவரை இந்த நாளிலே அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன முன்னெடுக்க வேண்டும் என்று நினைத்ததை அவர்களுடைய அந்த முன்னெடுப்புகளை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இதையெல்லாம் தடுக்கவே திட்டமிட்டு, அதாவது தமிழ்நாட்டிலே பொறுத்து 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 பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டிலே கட்டை பஞ்சாயத்து செய்பவர்கள், ரவுடிகள், பெரிய பெரிய அண்டர் வேர்ல்டு டான் என்று சொல்லக்கூடியவர்கள் பலர் வெளியூர்களிலே இருந்து வெளிநாடுகளில் இருந்து இங்கே கட்டை பஞ்சாயத்து செய்து வந்தவர்கள் எல்லாம் அவர்களுக்கு மக்கள் நாங்கள் எங்களுக்கு நீதி கேட்பதற்கு ஒரு இடம் இருக்கின்றது, நாங்கள் நீதி கேட்போம், அங்கு சென்று சட்டமுறைப்படி நாங்கள் தீர்வை பெற்றுக்கொள்வோம் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக பல ரவுடிகள் எல்லாம் ஒன்றிணைந்து பிற அரசியல் சக்தி அதனுடன் சேர்ந்து முன்பு ரவுடிகளாக இருந்தவர்கள் இப்போது அரசியல் சக்தியாக மாறியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தலைமையை நசுக்கிவிட்டால் இந்த தலைமை இதோடு இந்த கட்சி கலைந்துவிடும், இந்த மக்கள் ஓடிவிடுவார்கள் என்று ஒரு தவறான ஒரு நோக்கம் கொண்டு பலர் இதில் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். பல வழக்கறிஞர்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள், பல குற்றவாளிகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள், பல தாதாக்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். சிலர் அரசியல் தாதாக்கள் அரசியல் தாதாக்கள் முகமூடி போட்டுக்கொண்டு அரசியல்வாதியாக திரிகின்ற அரசியல் தாதாக்களும் இதில் சேர்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அரசியல் தாதா வரையும் கடைசியாக எங்கே ஒரு முன்னின்று பிளான் செய்தார்களோ, யார் யாரெல்லாம் பணத்தை கைமாற்றினார்களோ, இவ்வளவு ஒரு மாபெரும் அரசியல் சக்தியை அந்த இடத்திலிருந்து விலக்கிவிட்டால் அந்த அரசியல் சக்தி விலகியதின் அடிப்படையிலே அவர்கள் தலைவராகவும் அவர்களை அந்த இடத்திலே வைப்பதற்காகவும் நம்முடைய தலைவர் படுகொலையை முன்னின்று நடத்தி இருக்கின்றார்கள் இந்த படுபாதகர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படிப்பட்ட இந்த படுபாதகர்கள் செய்த கொலை இன்று தமிழ்நாட்டிலே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்ற தலைவர் இருக்கின்றார். அவர் எல்லா ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் அனைத்து சாதி மக்களுடைய ஒரு தலைவனாக திகழ்கின்றார். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொள்கைகளை எடுத்து செல்கின்றார். சர்வஜன் சமாஜ் என்று சொல்லக்கூடிய பெகஞ்சி சொல்லக்கூடிய பிராமணர்கள் உள்பட அனைத்து சாதி மக்களையும் ஒன்றிணைத்து அரசியலை வென்றெடுக்கின்றார் என்ற ஒரே காரணத்திற்காக மற்ற அரசியல் சக்திகள் இவரை பழிவாங்க துடித்து இந்த கொலையை செய்தன. இன்று தமிழகத்திலே இருந்த தலைவரை இந்தியாவிலே பஞ்சாபிலும் டெல்லியிலே உத்தரப்பிரதேசத்திலும் மற்றும் ஹரியானாவிலும் மற்ற பல மாநிலங்களை இந்தியா முழுக்க எடுத்து சென்று எங்கள் தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருக்கிறார், தமிழ்நாட்டில் அவர் இறக்கவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார் என்று உலகத்திற்கே எடுத்து சென்று காட்டிவிட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று லண்டனிலே அங்கு இருக்கின்ற இந்திய எம்பசி முன்பு போராட்டம் நடத்துகின்றார்கள் அண்ணனுக்கு நீதி கேட்டு. அமெரிக்காவிலே வாஷிங்டன் டிசியிலே அங்கு தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அங்கே போராட்டம் நடத்துகின்றார்கள். மலேசியாவில் நடத்துகின்றார்கள், சிங்கப்பூரில் நடத்துகின்றார்கள், ஆப்பிரிக்காவில் நடத்துகின்றார்கள். நான் சொல்லுகின்றேன் உங்களை, இன்னும் பத்து நாளில் ஐநா சபையில் இந்த மேட்டரை நான் பேச வைப்பேன் என்பதை உங்களுடன் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இந்திய பாராளுமன்றம் வரை பேசிவிட்டார்கள். ஒரு ஒரு குடிமகன், ஒரு சாதாரண ஒரு ஒரு தலித்திய அரசியலை எடுத்து வந்தவர், அவர் அனைத்து மக்களுக்கான அரசியல் தலைவராக மாறுகிறார் என்றவுடன் அவரை கண் வைத்து நோட்டமிட்டு ஆறு மாதமாக திட்டம் தீட்டி பல கோடி ரூபாய்களை செலவு செய்து இந்த கொலையை செய்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட படுபாதகர்கள் ஒரு சிறு ஒரு விரோதத்தை, தவறான ஒரு விரோதத்தை, இல்லாத ஒரு விரோதத்தை சொல்லி இந்த கொலையை முடித்து விடலாம் என்று சதி திட்டம் தீட்டினார்கள். ஆனால் இந்த சதி திட்டத்தை முறியடிப்பு தான் இவ்வளவு மக்களும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறீர்கள். அனைவரும் ஜெய்பீம் சொல்லி அண்ணனுக்கு ஜஸ்டிஸ் கேளுங்கள், அண்ணனுக்கு ஜஸ்டிஸ் கேளுங்கள், அண்ணனுக்கு ஜஸ்டிஸ் கேளுங்கள். உரிய குற்றவாளிகள் இப்பொழுது சோல்டர் வரைக்கும் வந்திருக்கிறார்கள். நம்முடைய காவல்துறை வீரியமாக செயல்பட்டு சோல்டர் வரைக்கும் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த கூலிப்படையினை இயக்கிய அரசியல் புள்ளிகள், முக்கிய புள்ளிகள் யார் யார் என்பதை எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வாக உடனடியாக எங்களுக்கு அந்த கைதிகளை, அதாவது அந்த குற்றவாளிகளை முதல் நாள் பிளான் செய்தவர்கள், அந்த எண்ணத்தை தோன்றி மற்றவர்களும் அதை பரிமாறியவர்கள், பணத்தை பரிமாறியவர்கள், இவர்களை அனைவரையும் கைது செய்து எங்களுக்கு எங்களுடைய அண்ணனுக்கு நீதியை நாங்கள் இங்கு நிலைநாட்டி கேட்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய அன்பு குழந்தை, எங்களுடைய குழந்தை ஒரு ஒரு வருடம் மூன்று மாதம் தான் ஆகின்றது. அண்ணனுடைய குழந்தையை பாருங்கள், எங்க அண்ணனுடைய மறு உருவம், என்னுடைய சாவித்திரி பாய் நடந்து வந்ததை பாருங்கள். ஜெய்பீம் கேட்டு, என்னுடைய தந்தைக்கு நீதி கேட்டு, இந்த சமுதாயத்துக்கு நீதி கேட்டு அந்த குழந்தை நடந்து வருகின்ற அந்த ஒரு நேர்த்தியும் பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய அண்ணன் மீண்டும் எழுந்து நடந்து வருகின்றார் என்று தான் எங்களுக்கு தோன்றுகின்றது. எங்கள் அண்ணனுடைய அந்த குழந்தை முதல் பேசிய வார்த்தை அம்மா இல்லடா, அப்பா இல்லடா, ஜெய்பீம் ஜெய்பீம். அந்த குழந்தை அப்பா என்று முழுசாக பேரை சொல்லி கூப்பிடுவதற்கு முன்பாகவே அண்ணன் கற்றுக் கொடுத்த வார்த்தை ஜெய்பீம். இந்த இயக்கத்திற்காக தன்னுடைய குடும்பத்தை அர்ப்பணித்தவர், தன்னுடைய குழந்தை முழு மனைவி உள்பட அனைவரையும் நான் தற்பொழுது காலையிலே பார்த்தேன். ஒரு வாட்ஸ்அப்பிலே ஒரு செய்தி, ரமாபாய் அவர்கள் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் எத்தனை முறை சொன்னாலும் டீ போட்டு எடுத்து வருகின்றார். பெரிய மகாராஜாக்கள் சந்திக்கும் போது டீ போட்டு வருகிறார். மனை மற்ற சகோதரர்கள் சொல்லும் போது டீ போட்டு எடுத்து வருகின்றார். எங்கள் அண்ணியார் அவர்கள் எங்கள் அண்ணன் ஒரு நாளைக்கு நூத்தி எண்பது முறை இருநூறு முறை டீ போட சொல்லுவார். அப்படி ஒரு அர்ப்பணிப்பு. கணவன் சொன்ன வார்த்தை அரசியலுக்கு உடன் இருந்து கணவனோடு செயல்பட வேண்டும் என்று ஒரு தீராத பற்றும், கணவர் மேலுடைய அன்பும் கட்சி மேலுடைய பாசமும் கட்சியுடைய பிணைப்பும் சேர்ந்து வந்திருப்பதுதான் இன்று அவர்களை நம்முடைய ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி அண்ணன் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நாம் தேர்ந்தெடுத்துக்கின்றோம். அன்னைக்கு ஒரு வாழ்த்து முழக்கத்தை இழப்புங்கள். காவல்துறை தற்போது விசாரணை நடந்து வருகின்றது. நம்முடைய இயக்க தோழர்கள் இந்த இடத்திலே பல பிட் நோட்டீஸ்களை இங்கே சப்ளை செய்தார்கள். அது அனைத்துமே கட்சியின் கொள்கை கிடையாது. கட்சிக்கென்று மேலிட தலைமை ஐயா சித்தார்த் டாக்டர் அவர்கள் மூலமாக வந்திருக்கின்றது. காவல்துறை விசாரணை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி தொய்வு ஏற்பட்டால் மட்டும்தான் அடுத்த நிலைக்கு செல்லுவோம் என்ற ஒரு கோரிக்கை நம்மிடம் இருக்கின்றது. அதனால் யாரும் காவல்துறையை ஏதோ வஞ்சித்தோ இல்ல காவல்துறைக்கு எதிராகவோ எதுவும் பேச வேண்டாம் என்று உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு விசாரணை என்பது ஒரு காவல்துறை விசாரணை ஒரு முடியும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். எந்த இடத்திலே தொய்வு ஏற்படுகின்றதோ அந்த இடத்திலே நாம் அந்த வழக்கை எடுத்து நிறுத்துவோம் என்பது காவல்துறைக்கும் தெரியும், இந்த கட்சியுடைய சட்டபலம் என்னவென்றும் தெரியும். ஏதோ ஒரு தலைவருடைய ஒரு முடிவு அந்த கட்சியினுடைய முடிவு என்று சொன்னார்கள். அண்ணன் தன்னை வளர்க்கவில்லை, தன்னுடைய தொண்டர்களை தன்னை போல ஒரு இவ்வளவு இத்தனை ஆயிரம் ஆம்சாங்களை உருவாக்கி போயிருக்கிறார். எங்கே தூக்குங்கள் அண்ணனுடைய ஆம்ஸ்ட்ராங் படத்தை, தூக்குங்கள், எழுப்புங்கள், மேலே எழுப்புங்கள், மேலே எழுப்பு. பாருங்கள் ஆம்ஸ்ட்ராங் படத்தை பாருங்கள், எவ்வளவு ஆம்சாங்குகள் இருக்கிறார்கள் இங்கே.
எனவே தயவு செய்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபர்களும் நம்முடைய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொள்கையும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய அந்த கொலை கொலைக்கு தீர்ம தீர்வு கேட்டு நீதி கேட்டும் வந்திருக்கின்றோம். செல்லும் பொழுதும் நம்முடைய வாகனங்களில் ஏறும் பொழுதும் மிக நேர்த்தியாக அண்ணன் எப்படி செய்வாரோ அப்படிப்படி கூட்டம் அழகாக வீடு சென்று சேர்ந்து எங்களுக்கு தொலைபேசியிலே எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். எங்களுடைய அண்ணனுக்கு நீதி கேட்டு அடுத்த கட்ட அரசியல் புள்ளிகளாக இருக்கின்ற கைது அக்யூஸ்டுகளை இதில் கைது செய்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்சிராம், ஜெய் பகன்ஜி, ஜெய் Armstrong.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.